தற்பொழுது கிடைத்த செய்திகளோடு நாம் நேயர்களை சந்திக்கின்றோம். முக்கியமான அவசர கூட்ட அறையில் உயர்மட்ட தேசிய பாதுகாப்பு ஆலோசகர்களுடனான சந்திப்பை தொடர்ந்து ஈரான் மீது அமெரிக்கா தாக்குதல் நடத்துவது உட்பட பல்வேறு விருப்பங்களை டொனால்ட் ட்ரம்ப் தற்பொழுது தெரிவித்து வருகின்றார். ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலான ஐந்தாவது நாள் சண்டையில் இது பற்றி அவர் யோசித்திருக்கின்றார். அமெரிக்காவிலிருந்து மற்றும் இங்கே பிரிட்டனில் இருந்து டைபூன் போர் விமானங்கள் மத்திய கிழக்கை நோக்கி நகர்ந்து கொண்டிருப்பதாக தற்போதைய செய்திகள் தெரிவிக்கின்றன. ஈரானிய ஆட்சி தண்ணீருக்கு உள்ளேயே தலையை வைத்திருக்கிறது என்று இஸ்ரேல் அதன் அணுசக்தி நிலையங்கள் மற்றும் ஈரானிய அரசின் மீது இருமுனை தாக்குதலை ஆரம்பிக்கும் பொழுது நிபுணர் யால்தா ஹக்கீம் த வேர்ல்டுக்கு அளித்த பேட்டியிலே தெரிவித்திருக்கின்றார். இந்த தாக்குதலால் ஈரான் அதிர்ச்சி அடைந்தது. அதன் வான்வெளி மீதான கட்டுப்பாட்டை இழந்திருக்கிறது. அதன் அணுசக்தி மற்றும் இராணுவ தளங்கள் தாக்கப்படுவதை ஈரான் கண்டது என்று முன்னாள் அமெரிக்க வெளியுறவுத்துறை ஆலோசகர் பேராசிரியர் வலி நாசர் தெரிவிக்கின்றார். ஈரானிய அரசின் சரிவை இஸ்ரேல் ஏற்படுத்த விரும்புகிறது, வெறும் ஆட்சி மாற்றத்தை அல்ல என்று அவர் தெரிவிக்கின்றார். ட்ரம்ப் தற்பொழுது எவ்வாறாவது ஈரான் மீது தாக்குதல் நடத்த வேண்டும் என்று முழு முயற்சியோடு இருக்கின்றார். ஏனெனில் இஸ்ரேலில் அவ்வளவு பெரிய அழிவை ஈரான் ஏற்படுத்தி இருக்கிறது. ஈரான் அரசு நிறுவனங்களை இழிவுபடுத்தி அரசை ஆட்சி செய்ய முடியாதபடி செய்ய இஸ்ரேல் திட்டமிட்ட முயற்சியை மேற்கொண்டு வருகின்றது. பொதுமக்கள் முக்கியமான இராணுவ தளங்கள், சுத்திகரிப்பு நிலையங்கள், மின்சார நெட்வொர்க்குகள் போன்ற இடங்களை விட்டு நகரத்தையும் காலி செய்யுமாறு தெஹ்ரான் மக்களுக்கு செய்திகளை அனுப்புகிறது. நகரத்தை சுற்றியுள்ள பல்வேறு பொதுமக்கள் இலக்குகள், தொலைக்காட்சி நிலையங்கள், அமைச்சகங்கள் போன்றவற்றை தாக்குவது அனைத்தும் இந்த ஈரானிய அரசை மூழ்கடிப்பது, அரசை இயங்க முடியாமல் செய்வது தொடர்பாகவே இஸ்ரேல் தற்பொழுது யோசித்து வருகிறது. இஸ்ரேல் பொதுமக்களை ஈரான் தொடர்ச்சியாக குறிவைத்து தாக்குதல் நடத்தி வருகின்ற சூழ்நிலையில் ட்ரம்ப் ஈரான் மீது தாக்குதல் நடத்துவது தொடர்பாக தற்பொழுது யோசிக்கிறார். அதனால் தான் விமானங்களை, போர் விமானங்களை மத்திய கிழக்குக்கு அனுப்பி வைத்திருக்கின்றார். இது ஆட்சியை மட்டுமல்ல, ஈரானை பலவீனமாகவும் ஆக்க வேண்டும் என்று இஸ்ரேல் நினைக்கிறது என நசர் சொல்கின்றார். ஈரானியர்கள் இது ஒரு சிறிய பிரச்சனை, இதனை ஈரான் சமாளிக்கும் என்று நினைக்கிறார்களா என்று ஒரு கேள்வியும் எழுகிறது. தோல்வியுற்ற நாடாக ஈரானை ஆக்க வேண்டும், எப்படி ஈராக்கை ஆக்கினார்களோ அதே போல. அது மட்டுமல்ல, நாடு பிடிக்கின்ற இந்த செயல்களில் ட்ரம்ப் தற்பொழுது மும்முரமாக ஈடுபட்டு வருகின்றார். மத்திய கிழக்கை முழுமையாக தங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வர வேண்டும் என்பதே அவருடைய நோக்கமாக இருக்கிறது. ஈரானிய ஆட்சியாளர்களை பொறுத்தவரை அவர்கள் சரணடைய தயாராக இல்லை என்று நசர் கூறுகின்றார். சரணடைதல் என்பது அடிப்படையில் அரசியல் இராணுவ ரீதியாக மிகப்பெரிய தாக்கத்தை ஈரானுக்கு ஏற்படுத்தும்.
ஆனால் சரணடைதலுக்கு ஈடாக அமெரிக்கா என்ன கொடுக்க போகிறது என்ற கேள்வியையும் நசர் எழுப்புகின்றார். ஈரானின் புரட்சிகர காவல் படை ஈரானிய பிரதேசத்தை தாக்க பயன்படுத்தப்படும் இஸ்ரேலிய விமான தளங்களை தாக்குவதாக தெரிவிக்கிறது என்று குதுஸ் செய்தி வலையமைப்பு சொல்கிறது. இவை தொடர்ச்சியான சிக்கலான பல மற்றும் படிப்படியான முறையில் இந்த தாக்குதல்கள் தொடரும் என்று குதுஸ் சொல்கிறது. பாதுகாப்பு செயலாளர் ஜான் ஹீலி மத்திய கிழக்குக்கு கூடுதல் பிரிட்டிஷ் போர் விமானங்கள் மற்றும் பிற இராணுவ சொத்துக்களை அனுப்பும் முடிவு எங்கள் நட்பு நாடுகளை ஆதரிக்க உதவுவதற்காக மட்டுமே பயன்படுத்தப்படும் என்று தெரிவிக்கிறார். லண்டனில் நடந்த இராணுவ மாநாட்டில் பேசிய அவர், ஈரான் மீதான இஸ்ரேலிய தாக்குதல்களில் இங்கிலாந்து இதுவரை ஈடுபடவில்லை என்ற அரசாங்கத்தின் நிலைப்பாட்டை மீண்டும் வலியுறுத்தியிருக்கிறார். ஈரான் மீதான இஸ்ரேலிய தாக்குதல்களில் நாங்கள் எந்த பங்களிப்பையும் வகிக்கவில்லை என்று பிரித்தானியா சொல்கிறது. இஸ்ரேலின் தற்காப்பு உரிமையை அங்கீகரித்து ஆதரிப்பதில் நாங்கள் தொடர்ந்து செயல்பட்டு வருகின்றோம் என்று பிரித்தானியா சொல்கிறது. ஆனால் பிரதமர் கெய்ர் ஸ்டார்மர் அறிவித்துள்ள தைபூன் போர் விமானங்கள் மற்றும் பிற இராணுவ உபகரணங்களை நிலைநிறுத்துவது பிராந்தியத்தில் பதட்டத்தை குறைப்பதற்கும் பிராந்தியத்தில் பாதுகாப்பை வலுப்படுத்துவதற்கும் எங்கள் நட்பு நாடுகளை ஆதரிக்க உதவுவதற்கும் பயன்படுத்தப்படலாம் என்று சொல்கிறது. ஆனால் அங்கே கொண்டு போய் தைபூன்கள் போர் விமானங்களை நிறுத்துவது என்பது பதட்டத்தை குறைப்பதற்காக அல்ல, ஈரானை தாக்குவதற்காக என்பது மிக தெளிவாக தெரிகிறது. சரி, இந்த பாலிஸ்டிக் ஏவுகணைகள் தொடர்பான விவரங்களை நாம் பார்ப்போம் பார்ப்போம். இஸ்ரேல் தனது அணுசக்தி தளங்கள் மற்றும் மூத்த இராணுவ அதிகாரிகள் மீதான கொலை தாக்குதல்களுக்கு பதிலளிக்கும் விதமான விதமாக நூற்றுக்கணக்கான பாலிஸ்டிக் ஏவுகணைகளை இஸ்ரேலை நோக்கி தொடர்ச்சியாக ஏவி இருக்கிறது. அவற்றில் தரையிறங்கி தாக்கும் இலக்குகள் துல்லியமாக இருக்கின்றன. இஸ்ரேல் வரும் பல ஏவுகணைகளை இடைமறித்தாலும் அதன் பாதுகாப்புகளை மீறி மத்திய டெல் அவீவ் மற்றும் முக்கியமான இடங்களை குறிப்பிடத்தக்க சேதத்தையும் உயிரிழப்புகளையும் அவை ஏற்படுத்தி இருக்கின்றன. ஈரானின் பாலிஸ்டிக் ஏவுகணை ஆயுத களஞ்சியத்தில் சரியான அளவு தெளிவாக தெரியவில்லை. எத்தனை ஏவுகணைகள் இருக்கின்றன என்று தெளிவாக தெரியவில்லை என ஆய்வாளர்கள் குறிப்பிடுகின்றார்கள். இஸ்ரேலுக்கும் தெரியவில்லை. ஆனால் அது பிராந்தியத்தில் பெரிய மற்றும் மிகவும் முன்னேற்றகரமான ஒன்றாக பரவலாக கருதப்படுகிறது. பாலிஸ்டிக் ஏவுகணைகள் எவ்வாறு செயல்படுகின்றன? பாலிஸ்டிக் ஏவுகணைகள் என்பது பாலிஸ்டிக் அல்லது வளைந்த பாதையை பின்பற்றுவதன் மூலம் வழக்கமான அணு ஆயுதங்களை வழங்க வடிவமைக்கப்பட்ட நீண்ட தூர ஆயுதங்களாகும். அதனுடைய முனையிலே அணு ஆயுதங்களை பொருத்தலாம். சக்தி வாய்ந்த ராக்கெட் என்ஜின்களை பயன்படுத்தி ஏவப்படும் இந்த ஏவுகணைகள் மேல் காற்று வளிமண்டலத்தில் அல்லது விண்வெளியில் கூட மேல் நோக்கி சென்று நம்ப முடியாத அளவுக்கு அதிக வேகத்தில் பயணிக்கின்றன. அவற்றின் இயந்திரங்கள் நிறுத்தப்பட்டவுடன் ஏவுகணை முன்னர் தீர்மானிக்கப்பட்ட பாதையை பின்பற்றுகிறது. அதன் இலக்கை தாக்கும் முன் செங்குத்தான சரிவில் பூமியின் வளிமண்டலத்தில் மீண்டும் நுழைகிறது.
பலஸ்டிக் ஏவுகணைகள் கண்டங்கள் முழுவதும் சில நூறு கிலோமீட்டர்கள் முதல் பத்தாயிரம் கிலோமீட்டர்களுக்கும் அதிகமான தூரம் வரை பயணிக்க முடியும். போர்க்கள தூர பலஸ்டிக் ஏவுகணை பிஆர்விஎம் இருநூறு கிலோமீட்டருக்கும் குறைவானது. கண்டம் விட்டு கண்டு கண்டம் பாயும் ஏவுகணை ஐசிபிஎம் ஐயாயிரத்து ஐநூறு கிலோமீட்டருக்கு போகும். நீண்ட தூர பலஸ்டிக் ஏவுகணை எல்ஆர்பிஎம் மூவாயிரத்து ஐநூறு கிலோமீட்டர் வரையும் போகும். நடுத்தர இடைநிலை பலஸ்டிக் ஏவுகணை எம்ஆர்பிஎம் ஸ்லாஷ் ஐஆர்பிஎம் ஆயிரம் கிலோமீட்டர் முதல் மூவாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் வரை சென்று தாக்கும். பலஸ்டிக் ஏவுகணைகள் மிக அதிகமான வேகத்தில் பயணிக்கின்றன. அவை சில நிமிடங்களிலே ஆயிரக்கணக்கான கிலோமீட்டர்கள் பயணிக்கின்றன. அதனால் தான் இஸ்ரேலில் அவ்வளவு பெரிய கொடூர தாக்குதல்கள் நடைபெற்று வருகின்றன. சரி, குறுகிய தூர பலஸ்டிக் ஏவுகணைகள் சூப்பர்சோனிக் வேகத்தை, அதாவது மேட்ச் ஒன்னை விட வேகமாக அல்லது சுமார் ஆயிரத்தி இருநூற்றி இருபத்தி ஐந்து கிலோமீட்டர் பெர் ஹவர்ஸ் அல்லது மணிக்கு எழுநூற்றி அறுபத்தொரு மைல்கள் பயணிக்கின்றன. ஆகவே ஈரானிலிருந்து வரும் பலஸ்டிக் ஏவுகணைகள் நாம் பார்த்தோம் என்றால் பனிரெண்டு நிமிடங்களில் இஸ்ரேலை வந்து அடைந்து விழுந்து வெடித்து விடுகின்றன. பனிரெண்டு நிமிடங்களில் நடக்கிறது. ஆகவே இந்த பலஸ்டிக் ஏவுகணைகள் குறிப்பாக ஆபத்தான ஆபத்தானதாக மாற்றுவது, அவற்றின் நீண்ட தூரம், அதிவேகம் மற்றும் அவற்றை இடைமறிப்பது கடினமாகும். அவற்றின் வேகமான உயரமான பறக்கும் பாதை பாதுகாப்பு அமைப்புகளுக்கு எதிர்வினை ஆற்ற சிறிது நேரத்தையும் அது வழங்காது. பலஸ்டிக் ஏவுகணைகளை இடைமுறிப்பது மிகவும் கடினமாக இருக்கிறது. ஆகவே பலஸ்டிக் ஏவுகணைகளுக்கும் குரூஸ் ஏவுகணைகளுக்கும் என்ன வித்தியாசம் என்று பார்த்தால், ஈரானிலிருந்து வரும் பலஸ்டிக் ஏவுகணைகள் ஏற்கனவே நான் சொன்னேன் பனிரெண்டு நிமிடங்களில் இஸ்ரேலை அடைய முடியும். ஆனால் குரூஸ் ஏவுகணைகளை பொறுத்தளவில் இரண்டு மணி நேரம் ஆகும். ட்ரோன்கள் ஒன்பது மணி நேரம் பறந்து வர வேண்டும். ஆகவே பலஸ்டிக் ஏவுகணைகள் கொண்டு இஸ்ரேலை தாக்கி அழிக்குகிறது அழிக்கிறது ஈரான். இஸ்ரேலிய வான் பாதுகாப்பு மற்றும் அயன்டோம் அமைப்பு என்று அழைக்கப்படுவதை நம்பியிருக்கிறது இஸ்ரேல். ஆனால் இவை ஒன்றுமே வேலை செய்யாமல் அவற்றை அயன்டோமுக்கே பலஸ்டிக் ஏவுகணை வந்து தாக்கி அழித்திருக்கிறது. அது மட்டுமல்ல, அங்கே ஹேக்கிங் செய்து அயன்டோமை இயக்க விடாமல் செய்திருக்கிறார்களா என்ற அச்சமும் இஸ்ரேலால் எழுப்பப்பட்டிருக்கிறது. ஆகவே தொடர்ச்சியாக ஆளில்லாத வான்வழி வாகனங்கள், அதாவது ட்ரோன்கள் மற்றும் பலஸ்டிக் ஏவுகணைகள் போன்ற ஏவுகணைகள் மூலம் தொடர்ச்சியாக இஸ்ரேலை தாக்கி வருகிறது ஈரான். இந்த தாக்குதல் தொடரும் பொழுது என்ன நடைபெறும் என்பது தொடர்பாக பலதரப்பட்ட தகவல்கள் வெளிவந்த வண்ணம் இருக்கின்றன. இப்பொழுது அமெரிக்காவும் பிரித்தானியாவும் ஐரோப்பிய ஒன்றியமும் நட்பு நாடு என்று சொல்லி இஸ்ரேலுக்கு சென்று அங்கு தாக்குதல் நட ஈரானுக்கு தாக்குதல் நடத்தினால் அது மிகப்பெரிய அழிவுகளை ஏற்படக்கூடியதாக இருக்கும். எப்பொழுது ஈரானுக்கு அமெரிக்கா சென்று தாக்குதல் நடத்துகிறதோ அப்பொழுது சுற்றியுள்ள அமெரிக்க இராணுவ தளங்கள் மீதும் தாக்குதல் நடத்தும். ஏற்கனவே ஈராக்கில் உள்ள இராணுவ தளங்கள் மீது தாக்குதல் நடத்தி இருக்கிறது. அங்கு பலர் காயமடைந்தார்கள், ஏற்கனவே பலர் இறந்திருக்கின்றார்கள் என்று தகவல்கள் வருகின்றன. இந்த முறை தாக்குதல் நடத்தவில்லை இதற்கு முதல். ஆகவே அமெரிக்கா தற்பொழுது விமானங்களை அனுப்பி கொண்டிருக்கிறது, கப்பலை அனுப்பி கொண்டிருக்கிறது, பிரித்தானியா விமானங்களை அனுப்பி கொண்டிருக்கிறது, நண்பர்களுக்கு உதவி செய்கின்றோம் என்று டைஃபூன் விமானங்களை அனுப்பி கொண்டிருக்கிறது. இந்த சூழ்நிலையில் தொடர்ச்சியாக இவ்வாறான விடயங்கள் நடத்தப்பட்டால் ஈரான் இப்பொழுது அங்குள்ள இராணுவ அமெரிக்க இராணுவ நிலைகள் மீது தாக்குதல் நடத்தும் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஆகவே ஈரான் மீது மிக அதிகமான தாக்குதல்களை முடுக்கிவிட அமெரிக்கா, இஸ்ரேல் மற்றும் பிரித்தானியா முயற்சி செய்து வருவதை நாம் இப்பொழுது பார்க்கலாம். ஆகவே இப்பொழுது பேசப்பட்டு கொண்டிருக்கிறது தாக்குதல் நடத்தும் நேரம் தான் இப்பொழுது முக்கியமான விஷயம். ஆகவே உயர்மட்ட தேசிய பாதுகாப்பு ஆலோசகர்களுடனான சந்திப்பை தொடர்ந்து ட்ரம்ப் இப்பொழுது சொல்லுவார், எப்பொழுது தாக்குதல் நடத்த போகிறோம் என்று அவர் சொல்லுவார். ஏனெனில் இஸ்ரேலை பாதுகாப்பதற்கான விருப்பத்தை, இஸ்ரேலை பாதுகாப்பதற்கான முயற்சியை ட்ரம்ப் தொடர்ச்சியாக செய்து வருகிறார். இங்கே பிரித்தானிய பிரதமர் கெய்ர் ஸ்டார்மரும் செய்து வருகின்றார். பூட்டினோடு பேச்சுவார்த்தை நடத்தினார் ட்ரம்ப் தொலைபேசி மூலமாக. எவ்வாறாவது இந்த சண்டையை நடத்த நிறுத்த வேண்டும் என்று பேச்சுவார்த்தை நடத்தினார். ஆனால் ஈரான் அதற்கு ஒத்து வருவதாக இல்லை. இன்னும் ஒரு செய்தி வந்திருக்கிறது. ரஷ்யா நேரடியாக இந்த போரில் குதிக்கவில்லை. ரஷ்யாவுக்கு ஈரான் பல ஆயுதங்களை வழங்கியிருந்தாலும், ட்ரோன்களை வழங்கியிருந்தாலும் உடனடியாக இந்த போரில் குதிப்பதை ரஷ்யா விரும்பவில்லை. இன்னும் ஒரு களத்தை திறப்பதை, போர்க்களத்தை திறப்பதை ரஷ்யா விரும்பவில்லை. ரிப்பப்ளிகன் எம்பி தோமஸ் மெஸ்ஸி தெரிவிக்கும் பொழுது, நிச்சயமாக ட்ரம்ப் இந்த போரிலே ஈடுபடக்கூடாது, அவர் ஈரானை தாக்கக்கூடாது, இது மிகப்பெரிய விளைவுகளை உலகளாவிய ரீதியில் ஏற்படுத்தும் என்று அவர் தெரிவித்திருக்கின்றார். ஆகவே இன்னும் ஒரு விஷயம் என்னன்னா, கிட்டத்தட்ட முப்பத்தைந்து உறுப்பினர்களை மட்டுமே கொண்ட நெதன்யாகு இஸ்ரேலிய பாராளுமன்றத்தில் கோலிஷன் கவர்மெண்டோடு சேர்ந்துதான் அவர் ஆட்சி செய்து வருகின்றார். ஏனைய துணை கட்சிகள் அவருக்கு ஆதரவு அளிக்கின்றன. வலதுசாரி கட்சிகளினுடைய ஆதரவு அவருக்கு தொடர்ச்சியாக இருக்க வேண்டும் என்றால், அவர்களை திருப்திப்படுத்த வேண்டும் என்றால் அவர் யுத்தத்திற்கு தீனி போட்டே ஆக வேண்டும். வலதுசாரி கட்சிகள் நீ யுத்தம் செய்தால்தான் உன்னோடு இருப்போம் என்று குறிப்பிட்டுக் கொண்டிருக்கின்றன. ஆகவே காசா யுத்தம், மேற்கு கரை யுத்தம், யமன் யுத்தம், ஆகவே இந்த யுத்தங்கள், ஈஜிப்ட் யுத்தம், இந்த யுத்தங்களை தொடர்ச்சியாக செய்தால்தான் அவர் ஆட்சியிலே இருக்க முடியும் என்பதுதான் இப்பொழுது இருக்கின்ற மிகப்பெரிய பிரச்சனை. ஆகவே யுத்தம் செய்தால்தான் அவருடைய ஆட்சி நிலைத்திருக்கக்கூடியதாக இருக்கிறது. தன்னுடைய ஒரே ஒரு மனிதனுடைய ஆட்சிக்காக இந்த மக்களை கொன்று குவிக்கிறார் அவர்.
அடுத்த சில காட்சிகள் வருகின்றன. அவற்றை புகைப்படங்களாக நானும் உங்களுக்கு தருகின்றேன். மக்கள் இப்பொழுது அண்டர் கிரவுண்ட், அதாவது மெட்ரோ ரயில் நிலையங்களுக்கு கீழே பாய்கள் மற்றும் பாய்கள் போன்ற சீட்டுகளை எடுத்துக்கொண்டு சென்று அங்கே தங்கி கொண்டிருக்கிறார்கள். ஆகவே மெட்ரோ ரயில் நிலையங்கள் தற்பொழுது மக்கள் தங்குமிடமாக மாறி இருக்கிறது. அவர்களுக்கான படுக்கை வசதிகள் செய்து கொடுக்கப்பட்டிருக்கின்றன. அவர்கள் அங்கேதான் தங்கி கொண்டிருக்கின்றார்கள். அடுத்த நியூஸ் அப்டேட் வரும்பொழுது நான் உங்களுக்கு தருகின்றேன். நன்றி நேயர்களே.